போராட்டம் போராட்டம்
போராட்டம் போராட்டம்
தொடர் முழக்க போராட்டம்
தொடர் முழக்க போராட்டம்.
கருப்பு துணி வாயில் கட்டி
கருப்பு துணி வாயில் கட்டி
கருப்பு துணி வாயில் கட்டி
கருப்பு துணி வாயில் கட்டி
பள்ளி மாணவர்கள் போராட்டம்
பள்ளி மாணவர்கள் போராட்டம்.
நீதி கேட்டு போராட்டம்
நீதி கேட்டு போராட்டம்.
நீதி கேட்டு போராட்டம்
நீதி கேட்டு போராட்டம்.
மதுரை மாவட்ட நிர்வாகமே
மதுரை மாவட்ட நிர்வாகமே
மதுரை மாவட்ட நிர்வாகமே
மதுரை மாவட்ட நிர்வாகமே
வெட்கக்கேடு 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 மானக்கேடு
வெட்கக்கேடு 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 மானக்கேடு.
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு.
எஸ்டி சான்றிதழை
எஸ்டி சான்றிதழை
உடனடியாக வழங்கிடு
உடனடியாக வழங்கிடு.
ஓயாது ஓயாது இந்த போராட்டம் ஓயாது.
எங்களுடைய kattu naickar சமுதாய மக்களின் அது இப்போ இப்போ நேரத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக போராடியே ஜாதி சான்றிதழ் வாங்கியிருக்கோம். ஆனால் எங்களுக்கு எல்லா வகையான உரிமைகளும் எல்லா வகையான ரிப்போர்ட்களும் எங்களுக்கு சரியாக தான் இருக்குது. இப்போ வந்து ஆர்டிஓம்மா எங்களுக்கு kattu naickar ஜாதி சான்றிதழ் kattu naickar இல்லைன்னு சொல்லும்போது நாங்கள் போராட்டத்தை ஆரம்பித்தோம். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, இன்றைக்கி பதிமூணாவது நாள் போராட்டம். இன்றைக்கி பதிமூணாவது நாள் போராட்டம் வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஐநூறு குழந்தைகளுக்கு வாயில கருப்பு துணி கட்டி எங்களுக்கு பேச்சு உரிமை மறிக்கப்படுது. நாங்கள் பேசுறது அவங்க காதில் கேட்க மாட்டேங்குது. நாங்கள் பேச வேண்டி நாங்கள் பேசவே கூடாது அவங்க நினைச்சதுனால இன்றைக்கி பள்ளி மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே வாயில கருப்பு துணி கட்டி போராட்டம் நடத்தணும். இன்றைக்கி சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்த முடியாத பட்சத்துக்கு நாளைக்கு எங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையும் அதே போல் கலெக்டர் ஆஃபீஸில் ஆர்டிஓ அலுவலகம் மற்றும் கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட போராட்டம் நடக்கும். இது இன்றைக்கி சுமூகமான பேச்சுவார்த்தை எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கிடைக்கணும். இன்றைக்கி ஒரு சர்டிஃபிகேட்டாச்சும் போட்டு கொடுப்பாங்க நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கி பதிமூணாம் நாள் போராட்டம். நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிடுற மாதிரி இல்லை. சென்னை வரைக்கும் போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி கூப்பிட்டு அழைக்கிற அழைச்சி கூப்பிட்ற பேச்சுவார்த்தை சரியான பேச்சுவார்த்தை இல்லாத பட்சத்துக்கு இந்த இதே போராட்டம் இன்னும் இன்னும் பல வகையில் நாங்கள் வந்து திரண்டு இன்னும் பல மக்கள் வந்து எங்கள் சமுதாய மக்கள் மட்டும் கிடையாது, எங்களுடைய அதாவது சமுதாயத்தை சார்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து எங்களுக்காக ஆதரவு கொடுக்க சொல்லியிருக்காங்க. நாளைக்கு கலெக்டர் அலுவலகத்தில் முற்றுகையிட போராட்டம் நடத்த போகிறோம். இன்றைக்கி சுமூகமான முயற்சி நமக்கு வந்து முடிவு கிடைக்கணுமா. என் பேர் சுந்தரம்.